அனு,
என்னப்பா சொல்லுங்க.
அடுத்து என்னமா பண்ணலான் இருக்க?
வேற என்ன புதுசா பண்ணிட போறேன்? பார்க்ல வாக்கிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி கொடுத்துட்டு நான் கிளம்பி அப்படியே கோச்சிங் சென்டர் போயிடுவேன். கோச்சிங் முடிச்சதுக்கு அப்புறம் அம்மாவோட ஷாப்பை வந்து பார்த்துப்பேன். அவ்வளோதான். டெய்லி இதை தானப்பா பண்ணிட்டு இருக்கேன்.
ஐயோ, நான் அதை கேட்கல அனுமா.
அப்ப வேற என்னப்பா? பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எதுவும் வேணுமா? சரி ஓகே, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பூரி கிழங்கு பண்ணி தரேன், ஓகே தானே? அதேப்பா தயங்கி தயங்கி கேக்குறீங்க? அனு எனக்கு பூரி கிழங்கு செஞ்சு கொடு அப்படின்னு சொன்னா செஞ்சு தர போறேன். உங்களுக்கு வீட்டுக்கு போன உடனே முத வேலையா பூரி கிழங்கு செஞ்சு தரேன். இன்னைக்கு அம்மா உங்களை திட்டினாலும் பரவாயில்ல, நீங்க இன்னைக்கு ஏழு பூரி சாப்பிடுங்க, நானே உங்களுக்கு சுட்டு தரேன்.
ஐயோ அனு, ஏமா புரிஞ்சுக்காத மாதிரி பேசுற? நேத்து தானமா நான் உன்கிட்ட அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணேன். உன் மண்டையில ஏதாச்சும் ஓடுதா இல்லையா? நேத்து தானே அவ்வளோ கிளிப்பிள்ளைக்கு படிக்கிற மாதிரி படிச்சு சொன்னேன். உன் மண்டையில ஏதாவது ஓடுதா இல்லையா? ஆ, கல்யாணத்தை பத்தி ஏதாவது யோசிச்சியா இல்லையாமா?
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டிங்களாப்பா? உங்களுக்கும் என் கோச்சிங் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கொஞ்சம் கூட வித்தியாசம் கிடையாது. அவங்க என்னடானா கிளாஸை சுத்தமா கவனிக்க மாட்டாங்க. நீங்க என்னடானா வாக்கிங் போறதுல கான்சன்ட்ரேட் பண்ணாம கண்டதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. காலையிலே இந்த புராணத்தை ஆரம்பிச்சிட்டீங்களா? ஆ அப்புறம் நாளையில இருந்து நீங்க என் கூட வாக்கிங்க்கு வர வேணாம். நீங்க தனியா போங்க, நான் தனியா போய்க்கிறேன்.
ஐயோ அனு நில்லுமா. அனு, அனு மா, நான் கேட்ட கேள்விக்கு நீ இன்னும் பதில் சொல்லவே இல்லம்மா.
ஐயோ அப்பா ப்ளீஸ்ப்பா, ஏன்பா இப்படி பண்றீங்க காலங்காத்தாலே?
ஏமா கல்யாணம் நான் மட்டும் இப்படி தெரிச்சு ஓடுற? எனக்கு தெரியாது. இன்னைக்கு இதுக்கு ஒரு பதில் சொல்லாம நான் இங்க இருந்து போக மாட்டேன், உன்னையும் போக விட மாட்டேன்.
அட போங்கப்பா.
அனு, இவன் இங்க என்ன பண்றான்?
ஹாய் அனு, எப்படி இருக்க அனு? ஹே ஹாய் பிரியா, நல்லா இருக்கேன். Good morning uncle.
Good மார்னிங்மா, நல்லா இருக்கியா?
ஆ அங்கிள், நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன்.
சந்தோஷமா. Hello uncle.
Okay Priya, எனக்கு நேரம் ஆகுது, நான் வரேன். நான் இப்போ கிளம்புறேன். நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உன்னை மீட் பண்ணுறேன். Okay Anu. Excuse me, thank you.
நான் போய் பைக் எடுத்துட்டு வரேன் பிரியா.
Ah okay. ஆ அப்புறம் சொல்லுங்க அங்கிள், லைஃப்ல எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா போயிட்டு இருக்கா?
அட எங்கம்மா நல்லா போயிட்டு இருக்கு. லைஃப் ஃபுல்லா ஒரே டென்ஷன் அதாம்மா போயிட்டு இருக்கு.
டென்ஷனா? அப்படி என்ன ஆச்சு அங்கிள்? என்கிட்ட சொல்லலாமே.
வேற என்னமா, எல்லாம் உன் ஃப்ரெண்டோட கல்யாணத்தை பத்தி தான். பிரியா, நீனும் அனுவும் சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்திருக்கீங்க. உன் பெஸ்ட் ஃப்ரெண்டுக்காக உனக்கு எதுவும் பண்ணணும்னு தோணல.
பிரியா, நீனும் அனுவும் சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்திருக்கீங்க. உன் பெஸ்ட் ஃப்ரெண்டுக்காக உனக்கு எதுவும் பண்ணணும்னு தோணலையா?
அங்கிள், அது வந்து
நம்ம அவளே அவளோட லைஃப்ல ஏதாவது ஸ்டெப் எடுப்பான்னு சொல்லி உட்கார்ந்துட்டு இருந்தோம். கடைசி வரைக்கும் அவ ஒண்ணுமே பண்ண மாட்டா. சிங்கிளாவே இருக்கலாம் அப்படின்னு தான் நினைப்பா. நீ தான் அவளுக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட் ஆச்சேம்மா. அட்லீஸ்ட் நீயாச்சும் அவளுக்கு ஏதாச்சும் பண்ணலாம்லம்மா, please.
Okay uncle, done. Actually என்னோட ஆஃபீஸில் எனக்கு ஃப்ரெண்டாக ஒரு கொலீக் இருக்கான். ரொம்ப ரொம்ப நல்ல பையன். அவனுக்கு இன்னும் மேரேஜ் ஆகல.
ஆஹா.
இன்னைக்கு சண்டே வேற. அது மட்டும் இல்லாம நாங்க ஃப்ரெண்ட்ஸா சேர்ந்து ஒரு டீம் அவுட் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னைக்கு கரெக்டான சுச்சுவேஷன்ல அந்த பையனும் அனுவும் மீட் பண்ணாங்கன்னு வைங்களேன், கண்டிப்பா நம்ம நினைச்சது நடக்கும் அங்கிள். அவங்க ரெண்டு பேரும் பேசி பழகி பார்க்கட்டும். ரெண்டு பேருக்கும் பிடிச்சதுன்னா அப்புறம் என்ன, நிச்சயதார்த்தம், அதுக்கப்புறம் கல்யாணம்.
கேட்கவே அவ்வளவு சந்தோஷமா இருக்குமா.
ஓகே அங்கிள், அனுவை ரெடியா இருக்க சொல்லுங்க. நான் வந்து அவளை பிக்கப் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு ஒரு மீட்டிங் ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். ரெண்டு பேருக்கும் கண்டிப்பா பிடிக்கணும்னு இறைவனை வேண்டிக்கோங்க.
சரிம்மா பிரியா, என்னோட ஒரே கவலை அது மட்டும் தான். அனுக்கு மேரேஜ் ஆயிட்டா போதும், வேற எதுவும் வேணாம். நானும் ப்ரே பண்ணிக்கிறேன், நீயும் ப்ரே பண்ணிக்கோ.
சரி ஓகே அங்கிள், இப்போ எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். பாய்.
பாய்மா. நீ சொன்னதெல்லாம் மட்டும் நடந்துட்டா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. அந்த இறைவன் கண்டிப்பா அனுக்கும் ஒரு நல்ல லைஃப கொடுப்பான். அனுக்கு மட்டும் கல்யாணம் ஆயிடுச்சு, என்னோட மொத்த கவலையும் முடிஞ்சிச்சு. ஹலோ ஆனந்த், எப்படி இருக்கீங்க? என்ன வாக்கிங்க்கு வந்தீங்களா? ஆமா சுரேஷ், நான் வழக்கமா வாக்கிங் வர டைம் தான் இது. உங்களை தான் இன்னைக்கு அதிசயமா புதுசா பாக்குறேன். என்ன பண்றது, வயசாயிடுச்சுல, உடம்புல பல வியாதிகள்லாம் வந்துருச்சு. டாக்டர் தான் காலையில எந்திரிச்சு வாக்கிங் போக சொன்னாங்க. சரி அப்படியே காத்தாட வாக்கிங் போவோமேன்னு வந்தேன். இதுக்கப்புறம் நீங்க என்ன அடிக்கடிக்கு பாப்பீங்க. சரிங்க சுரேஷ். சரி அப்புறம் அனுக்குலாம் கல்யாணம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா? என்ன நீங்களும் அனுக்கு பத்திரிக்கை எடுத்துட்டு வந்து கொடுப்பீங்க கொடுப்பீங்க, நானும் ஆவலா காத்துட்டு இருக்கேன். வருஷங்கள் ஓடிட்டே இருக்கு. ஆனா மாப்பிள்ளை பார்த்த மாதிரியும் தெரியல, புள்ளைக்கு கல்யாணம் வச்ச மாதிரியும் தெரியல, எனக்கு பத்திரிக்கையை கொடுத்த மாதிரியும் தெரியல. நானும் வந்து அனு கல்யாணத்துல நல்ல ஒரு வெட்டு வெட்டலாம், ஒரு குத்தாட்டம் போடலான்னு பாக்குறேன், நடக்க மாட்டேங்குது. நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க சுரேஷ், இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்டிப்பா என்னோட புள்ளையோட கல்யாணம் நடக்கும். பத்திரிக்கை என்ன பத்திரிக்கை, பத்திரிக்கையோட சேர்த்து பெரிய விருந்தே பத்திரிக்கை வைக்கிற அன்னைக்கே உங்களுக்கு தரேன். வந்து நான் எல்லாம் வயிறார சாப்பிட்டுட்டு போங்க.
ஹா, இதேதான் ஒரு ஒரு டைம் கேட்கும் போதும் சொல்றீங்க. சரி ஓகே, இந்த டைம் நீங்க சொல்றத நம்புறேன். அப்படி பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்க முடியலன்னா சொல்லுங்க, நம்ம கிட்டே நிறைய பசங்க இருக்காங்க. என்ன கொஞ்சம் வீட்டுக்கு அடங்காதவனுங்க, அதெல்லாம் பரவாயில்ல. உங்க பொண்ணு மட்டும் என்ன உலக அழகியா? அவளுக்கும் முப்பத்தி மூணு வயசு ஆக போகுது. அதனால எவனையாவது பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். என்ன சொல்றீங்க? சுரேஷ், இதுக்கு முன்னாடி உங்களை நான் ரெஸ்பெக்ட் கொடுக்காம நடத்திருக்கேனா? ச்சே, என்ன இப்படி கேக்குறீங்க? நீங்க எப்பயுமே எல்லார்கிட்டயும் ரெஸ்பெக்டோட தானே பேசுவீங்க. ஆ, இந்த சொசைட்டிலே அதிகமா ரெஸ்பெக்ட் கொடுக்குற ஆளு நீங்க தானே. நீங்க அப்படிலாம் நீ பேசுனதே இல்லையா ஆனந்த்? என்னாச்சு? தேவையில்லாம பேச வச்சிடாதீங்க, புரிஞ்சுதா? என் பொண்ணுக்கு நல்ல இடத்துல பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு எனக்கு தெரியும். உடனே வந்துடாதீங்க. உங்ககிட்ட யாரும் ஹெல்ப் கேட்டு வந்து நிக்கல. எனக்கு வேலை இருக்கு, நான் வரேன். ஹ, ஒரே கதிகாலம்பா. நான் என்ன அப்படி சொல்லிட்டேன்? மாப்பிள்ளை கிடைக்கல நாங்க, நான் மாப்பிள்ளை பார்த்து தரேன்னு தானே சொன்னேன். இந்த உலகத்துல நல்லதுக்கே காலம் இல்ல.